கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின இந்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நான் உன்னோட பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் அவர் வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னோட வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நான் பார்த்ததே இல்லை, ஒருவேளை நான் ஆசீர்வாதத்தை பார்க்குறேன், அது என் கரம் வரைக்கும் வருது, ஆனால் அது என்னால் அனுபவிக்க முடியலை. நான் கையிட்டு செய்கின்ற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு, ஆனால் அதிலிருந்து வருகிற நன்மையை என்னால் பெற்றுக்கொள்ள முடியலை, எனக்கு அது ஆசீர்வாதமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் வெளிப்படுத்துகிற காரியம், உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், அது மாத்திரமல்ல, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். எப்போ நம்ம ஆசீர்வாதமாக இருக்க முடியும்? எப்போ கர்த்தர் நம்மளுடைய பேரை பெருமைப்படுத்துவார்? ஒருவேளை நம்மளுடைய பேர் மனுஷங்க நிமித்தமாய் நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்களின் மத்தியில் நம்மளுடைய பேர் ஒருவேளை அது அவதூறான பேராக இருக்கலாம், இல்லை அலட்சியமான பேராக இருக்கலாம். ஓ, இவங்க தானே அப்படின்னு என்று சொல்லி நம்மளோட பேரை வச்சு நம்மளை தூஷணமாக பேசலாம். நம்மளுக்கு நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகளை பார்த்து, ஓ, இந்த பேரை வச்சு இவங்க குடும்பம் தானே, இவங்க பிள்ளைங்க தானே, இவங்க தானே அப்படின்னு என்று சொல்லி நம்மளை பேரை வச்சு ஜனங்கள் நம்மளை அலட்சியம் பண்ணலாம், புறம்பே தள்ளி இருக்கலாம். நம்மளுடைய பேர் அந்த இடத்துல கலங்கி ஒரு வேளை நம்ம வெக்கப்பட்ட சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் வெளிப்படுத்துகிற காரியம், எந்த பேரை வச்சு உங்களை அவமானப்படுத்தினாங்களோ, எந்த பேரை கொண்டு இந்த குடும்பம் தானே, இவங்க பிள்ளைங்க தானே என்று சொல்லி யாரை எந்த பேரை வச்சு யாரை அவமானப்படுத்தினாங்களோ அதே ஜனங்களுக்கு முன்பதாய் நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை கர்த்தர் நம்ம பேரை பெருமைப்படுத்தணும், நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆபிரகாம் ஆபிரகாமினுடைய பேரை பெருமைப்படுத்துவதற்கும் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதற்கும் ஆபிரகாம் என்ன செய்தார்? கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ அப்படின்னு என்று சொல்லி பிதாவாகிய தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த சத்தத்தை கேட்ட உடனேயே, கர்த்தரினுடைய சத்தத்தை கேட்ட உடனேயே ஆபிரகாம் திருப்பி எந்த காரியமும் பேசல. என் குடும்பத்தை விட்டு நான் போகணுமா? என் ஜனங்களை விட்டு போகணுமா? என் தேசத்தை விட்டு நான் போகணுமா? நான் எதுக்கு போகணும்? இருக்கிற இடத்துல இருந்தே என்னால் ஆசீர்வாதத்தை பண்ண முடியல. இருக்கிற இடத்துல இருந்தே என் சொந்த ஜனங்களின் மத்தியில், சொந்த இடத்தின் மத்தியில் என்னால் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. என் வாழ்க்கையில் ஒரு நன்மையை காண முடியல. என் வாழ்க்கையில் ஒரு நன்மையை நான் பெற்றுக்கொள்ள முடியல. வேறு இடத்துக்கு போய் தான் ஆசீர்வாதத்தை பார்க்கணுமா? வேறு இடத்துக்கு போய் தான், வேறு ஜனங்களை கூட சேர்ந்து தான் நான் ஆசீர்வாதத்தை பார்க்கணுமா? என் பேர் பெருமையாகணுமா? என் குடும்பத்தின் மத்தியில், என் ஜனங்களின் மத்தியில், என் இனத்தினுடைய அந்த பந்துக்களின் மத்தியில் தான் என் பேர் பெருமைப்படக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு மறுதளிக்காதபடிக்கு கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தவனாய் ஆபிரகாம் தேவன் சொன்ன இடத்திற்கு, தேவன் காண்பித்த இடத்திற்கு போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி போனதுனால, கீழ்ப்படிந்ததுனால, விசுவாசித்ததுனால கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஆபிரகாமின் பேரை பெருமைப்படுத்தி கர்த்தர் ஆபிரகாமினுடைய சந்ததியை ஆசீர்வதித்தார். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் நம்ம கீழ்ப்படியும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம பேரை பெருமைப்படுத்துகிற, வேலை செய்கிற இடத்துல, ஊழியம் பண்ணுகிற இடத்துல, நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல, நம்ம குடும்பத்தில் பேரை பெருமைப்படுத்தி நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.